Hello friends, welcome to Happy Home. So இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ, குக்கிங் வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து டின்னருக்கு பீட்சா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்கோம். அம்மா தான் செய்ய போகிறாங்க. ஸோ அவங்க எப்படி செய்கிறாங்க, ரெசிபி ப்ரொசீஜர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீஸாக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மாவு பிசையும் போது நம்ம வந்து ஈஸ்ட் ஆட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு வந்துட்டு இங்கே வந்து ட்ரைட் ஈஸ்ட் வச்சுருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கனாக்கா அந்த ஈஸ்ட்டு வந்து நம்ம கொஞ்ச நேரம் வந்து சோக் பண்ணி வைக்கணும். அப்போ சோக் பண்ணும்போது நம்ம வந்து சுகரும் போடுவோம் அதில். ஸோ அதுக்காக சுகர் இருக்குது. அப்புறம் வந்துட்டு ஆல் பர்பஸ் ஃப்ளார் இல்லை மைதா எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து டாப்பிங்ஸ் தான். டாப்பிங்ஸ்க்கு தேவையான பொருட்கள் வந்து இங்கே வச்சுருக்கோம். இது வந்துட்டு பார்த்திங்கனாக்கா கடையில் வந்து இந்த மாதிரி விற்கிது டொமேட்டோ சாஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பீஸா சாஸ் இல்லைன்னா டொமேட்டோ சாஸ் எது இருந்தாலும் நம்ம வாங்கிக்கலாம். அதை வந்து நம்ம மேலே ஒரு லேயர் தடவிட்டு அப்புறம் இந்த டாப்பிங்ஸ் வைக்க போகிறோம். ஓகே, ஸோ மொசரல்லா சீஸ் வந்து கிரேட்டட் சீஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மேக்கரில் வந்து நீங்கள் கேக்கு இது எல்லாமே செய்யலாம். ஸோ இதை வந்து டோ பண்ணுறதுக்கு வந்து அதுக்கு உண்டான இதை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அதில். ஸோ இப்போ வந்து நம்ம ஈஸ்ட் ஃபஸ்ட் ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஈஸ்ட் வந்து இந்த மாதிரி சாஷெட் சாஷெட்டாக கிடைக்கிது. ஸோ அது வந்து ரெண்டு பேக்கெட் போட்டாச்சு நம்ம. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் சுகர் போட்டுக்கலாம். ஒரு பேக்கெட்டுக்கு ஒரு சுகர், ஒரு ஸ்பூன் சுகருங்கிற மாதிரி ரேஷியோவில் வாட்டர் ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சம் தேவையான அளவு சால்ட்டும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம் இந்த மிக்சரில். ஸோ நம்ம போட்டது எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கொஞ்ச நேரம் சோக் பண்ண விட்டுருங்க. கொஞ்ச நேரம் கழித்து நம்ம வந்து மாவு பிசையும் போது இதையும் நம்ம ஊற்றி பிசையணும். ஸோ ஈஸ்ட் வந்து நீங்கள் வாங்கும்போது ஃப்ரெஷ்ஷான புதுசாக வாங்குகிற பேக்கெட்ஸாக இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்துட்டு நம்மளோட இது ஒர்க் ஆகும். இல்லைனாக்கா வந்து உங்களுக்கு மாவு உப்பாது.
ஒன்று சொன்னேன் இல்லையா?
ஸோ இப்போ எங்களுக்கு தேவையான ரேஷியோஸ் நாங்கள் எடுக்கிறோம். So four cups of all purpose flour flour எடுத்து இதில் போட்டாச்சு. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் அந்த டோ வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ரொம்ப கம்மியாக தான் நாங்கள் வாட்டர் ஊற்றினோம். அப்போவே அந்த கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. ஸோ இது இன்னும் ஓட்டி முடியல. இப்போ நான் காமிக்கிறேன் அது ஃபுல்லாக ரெடி ஆன அப்புறம். ஸோ மாவு பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம என்ன பண்ணணுன்னாக்கா கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து வச்சிடணும். ஸோ இந்த மாவு வந்து இன்னும் இதை விட சைஸ் பெருசாக வந்து உப்பும்.
ஸோ மாவு பாருங்கள், நம்ம எவ்வளோ கம்மியான சைஸில் இருந்துச்சு, இப்போ எவ்வளோ பெருசாக உப்பி இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கணும் நம்ம வந்து ரெடி பண்ணுறதுக்கு. செமையாக இருக்குது. ஸோ இது எத்தனை பீஸா பண்ண போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. பீஸாவை நல்லா இந்த மாதிரி வந்து ஃப்ளாட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம சாஸ் மேலே ஆட் பண்ணலாம். இது ரெடி ஆகும்போதே ஒவ்வொன்றையும் வந்து ப்ரீ ஹீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடணும். ஸோ நான் வந்து ஒரு ஒன் எயிட்டிக்கு வச்சுருக்கேன். ஸோ பீஸா ட்ரேன்னு வந்து நம்ம கடையில் விற்கிது. ஸோ அதில் வந்து க்ரீஸ் பேப்பர் போட்டு, ஸோ அது மேலே கொஞ்சம் மைதா வந்து இது பண்ணியிருக்கோம், ஜலிச்சிருக்கோம். ஸோ அதில் வந்துட்டு இந்த பண்ணை இதை வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம டொமேட்டோ சாஸ் வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு செட்டு வந்து ரெடி பண்ணிட்டோம். ஸோ இதை மட்டுமே வந்து நீங்கள் ஓவனில் வச்சு எடுத்துருங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பேக் ஆனதுக்கப்புறமா வந்து மேலே டாப்பிங்ஸ் போட்டுக்கலாம். கொஞ்சம் வந்து மைதா போட்டுக்கோங்க க்ரீஸ் பேப்பர் மேலே. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு க்ரீஸ் பேப்பர் போட்டுட்டு அதுக்கப்புறம் மைதா வந்து இந்த மாதிரி வந்து சில்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு ஒட்டாமல் வரும். அதே மாதிரி டெக்ஸ்சரும் வந்து நல்லாயிருக்கும் கிறிஸ்பியாக.
Helping mommy and grandma, and we we just flattened the dough already, so we can we can do whatever they told next.
So சோட்டுக்கு வந்துட்டு பீஸா ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து அவங்க கிராண்ட்மா இன்னைக்கு இங்கே இருக்காங்க. ஸோ அதனால வந்து அவனுக்கு பீஸா செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிறைய வீடியோஸ்லாம் ரெஃபர் பண்ணி இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவங்களே ட்ரை பண்ணுறாங்க இந்த மாதிரி.
ஸோ சோட்டு வந்துட்டு இப்போ தான் ஸ்கூல்லேருந்து வந்தான். அதனால் வந்துட்டு நானும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து கிச்சனில் பண்ணுறான். அவனுக்கு யூஸ்வலாக வந்து கிச்சனில் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறது வந்து ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு.
I'm very, I'm very good at making pizza and pancakes.
ஆமாம், அவன் வந்து நான் பேன் கேக்ஸ் பண்ணும்போது, கேக்ஸ் பண்ணும்போது, பீஸா பண்ணும்போதெல்லாம் வந்து கூட அந்த மாதிரி ஜாயின் பண்ணிப்பான் அவன். Is it Chotu?
Now I'm gonna join for everything.
ம் யா
Sometimes I help you with dosa, no?
தோசாக்கும் எனக்கு ஹெல்ப் பண்ணுவான் சோட்டு. இந்த மாதிரி வந்துட்டு நாங்கள் ஏதாவது குக்கிங் பண்ணும்போது நான் சோட்டுவையும் கூப்பிட்டுப்பேன். ஸோ அவங்களும் கொஞ்சம் என்கேஜ்டாக இருக்கும்போது கொஞ்சம் போராக ஃபீல் பண்ண மாட்டாங்க. இல்லை சோட்டோ? ம் ம் சரி, okay. You have to still make it bigger.
Okay.
Hmm
I li- I like to help my mommy because she's got so great.
very good, very good. <laughs>
కొంచెం అంచి బాగా, ఇంకా అంచోలే, అట్టదా అట్టదా.
So இந்த மாதிரி அங்கங்கே ஃபோக் ஸ்பூனை வச்சு குத்தி விட்டுக்கோங்க. ஸோ that அது வந்து கொஞ்சம் கேப்ஸ் இருந்தால் நல்லா வேகும் உங்களுக்கு. ஓரளவுக்கு இந்த மாதிரி பார்ஷியலாக பேக் ஆனதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் வந்து டாப்பிங்ஸ் ஆட் பண்ணலாம். ஸோ இப்போ ரெண்டு வந்து வச்சு ஆல்மோஸ்ட் ஒரு டென் டு டுவெல் மினிட்ஸ் ஆச்சு. அதனால வெளில எடுத்துட்டோம். ஸோ டோட்டலி வந்து நாங்கள் த்ரீ பீஸாஸ் பண்ணுறோம். ஸோ இது தேர்ட் ஒன். ஃபஸ்ட்டு வந்து இந்த சூடல்லையே அம்மா வந்து சீஸ் போடுறாங்க. ஃபஸ்ட்டு கிரேட்டட் சீஸ் வந்து இது அப்படியே ஒரு பேக்கெட்டாக விற்கிதுங்க மார்க்கெட்டில். ஸோ அதுதான் யூஸ் பண்ணுறோம். மொசரல்லா சீஸ் போடுறோம். ஸோ கட் பண்ண ஆனியன்ஸ் அண்ட் கேப்சிகமை வந்து நம்ம மேலே நெக்ஸ்ட்டு ஸ்ப்ரெட் பண்ணுறோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து வீட்டில் பன்னீர் இருந்துச்சு. ஸோ அதனால் நெக்ஸ்ட் வந்து பன்னீர் வைக்கிறோம் அதில். ஸோ நீங்கள் கார்ன் வேணால் கார்ன் போட்டுக்கலாம், என்ன டாப்பிங்ஸ் வேணாலும் ஆட் பண்ணலாம். இந்த ஊர்லலாம் வந்து பைனாப்பிள் பீஸான்னு கிடைக்கும். ஸோ அது கூட ஆட் பண்ணுவாங்க.
I have pineapple.
So வெறும் ஆனியன்ஸ் அண்ட் மஷ்ரூம்ஸ் மட்டும் இருக்கும். இல்லை நீங்கள் சிக்கன் நான் வெஜிடேரியன் வேணும்னாலும் நீங்கள் வந்துட்டு பிபிக்யூ சாஸ்லாம் வந்து போட்டு நீங்கள் சிக்கன்லாம் போட்டு நீங்கள் அந்த மாதிரி பீஸாவும் செய்யலாம்.
ఇంకా ఇంకా
Chotu, good job helping grandma. Ah
good. ఇక్కడ ఇక్కడ మళ్ళీ ఇక్కడ అక్కడనే వేసాను మళ్ళీ ఇదే.
பீஸா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து ப்ரௌனிஷாக வந்திருக்கு சூப்பராக. அந்த பன்னீர்லாம் பாருங்கள் செம்மையாக பேக் ஆயிருக்குல்ல. ஸோ இதை நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறோம். இன்னொரு பீஸா வந்து ஓவனுக்குள்ளே பேக் ஆகிட்டுருக்கு. ஸோ மொத்தம் மூணு பண்ணோம்.
ஸோ நாங்கள் எல்லாரும் இங்கே உட்காந்துருக்கோம். இப்போ வந்து yes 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 yes
Pizza cutting.
tasty tasty pizza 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 pizza.
First piece for Chotu. Which piece you want? Which size you want? This one, huh?
Okay, ஒரு ஒரு தட்டில் அவன் வைக்கிறாங்க.
Good job.
Slowly keep the face nicely. Periyamma, we are taking the video.
Wait, wait, that's the paper.
Help பண்ணுறேன் எல்லாருக்கும்.
Good job. Ah.
வைங்க சார்.
ஆ
Good job. Well done.
இன்னொன்று வாங்கி வைங்க, வாங்கி வைங்க.
எனக்கு ம்
மா உண்டுமா.
ம் சரி, ஓகே.
டிப் చేసుకో, டிப் చేసుకో.
சரி, ஸ்டார்ட் பண்ணுங்க.
ம் நான் சாப்பிட்றோம்.
I don't have ketchup.
நல்லா இருக்கு, எல்லாமே சூப்பராக இருக்கு. சாஃப்டாகவும் இருக்குது, நல்லா இருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது.
ரொம்ப நல்லா வந்திருக்கு ஆண்டி. ஏப்பா, சூப்பராக வந்திருக்கு பீஸா.
நான் இன்னும் சாப்பிடல.
ம் செமையாக வந்திருக்கு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
சூப்பராக இருக்கு, டெலிஷியஸ்,
ம் ம்
யம்மி.
இன்னும் கூட மெலிஸ் பண்ணலாமோ?
ம்
இல்லை
ம்
நடுவில் மெல்லிசு அனு, சைடில் எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க. அமுக்கு அமுக்கு அப்படியே நிறைய.
இல்லை, మీరు తట్టింది అంత సన్నంగా తట్టి ఇంకానే ఇంత పెద్ద బాగా ఉబ్బి వచ్చింది.
ம் అది ఈస్ట్ వేసినా ఉబ్బిపోయింది, అసలు ఉబ్బేస్తుంది.
சூப்பர்.
பேக் பண்ணணும், அந்த மாவு ஊறணும், ஒன் ஹவர் தேவைதான்.
ம் ம்.